கொடைக்கானலுக்கு அருகிலுள்ள பூம்பாறை என்ற அமைதியான கிராமத்தில் அமைந்துள்ள 3000 வருடங்கள் பழமையான பூம்பாறை முருகன் கோயில். இந்த கோயில் தமிழ் சித்தரான போகரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த கோயிலை முதலில் சேர வம்சத்தினர் கட்டினர். குழந்தை முருகனின் சிலை குழந்தை வேலப்பர் போகரால் 9 நவபாசானம் மற்றும் 4448 மருத்துவ மூலிகைகளின் கலவையிலிருந்து உருவாக்கப்பட்டது. புராணக் கதையின்படி போகர் முகத்தில் கவனம் செலுத்தி சிலையின் அம்சங்களை விரைவாக முடித்தார். இதனால் முகமும் உடலும் இடையே ஒரு கட்டமைப்பு ஏற்பட்டது. கோயிலின் தென்மேற்கு கட்டடத்தில் போகருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சன்னதி உள்ளது. புராணக் கதையின்படி போகர் மலைக்குள் ஒரு குகையில் தியானம் செய்து முருகனின் சிலைகளை கண்காணித்து வருகிறார். கோயில் பூம்பாறை கிராமத்தின் மத்தியில் அமைந்துள்ளது. இது கொடைக்கானல் ஏரியிலிருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.